அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. பாருங்க, இது மா இஞ்சியா கஸ்தூரி மஞ்சளா என்னன்னு தெரில. மஞ்சள் அடிச்சிருச்சு. அதில் ஒரு கத்திரி செடியும் இருக்குது. அதனால இதை எடுத்து இது என்னன்னு பார்க்கலான்ட்டு பார்க்குறேன். பாருங்க, சாய்ச்சி விட்டுக்கிறோமா. என்ன இஞ்சியா இது என்னன்னே எனக்கே தெரியலை. எடுத்து பார்த்தா தான் தெரியும். இதை வெளியே எடுத்துக்கிட்டு காட்டுறேன். கடினமாக இருக்குது, நோண்டி தான் எடுக்கணும். எனக்கு நல்லா வேர் பிடிச்சி போயிருக்கு. பாருங்க, எடுக்கவே முடியலை. பார்த்து தான் எடுக்கணும். அதுலேயும் என்னென்னமோ செடியெல்லாம் வந்திருக்காங்க வேறு. வெளியே எப்படியாச்சும் தட்டி எடுத்துக்கிட்டு காட்டுறேன். நல்லா காஞ்சி போயிருக்குங்க. தண்ணி ஊற்றாம வேறு விட்டுட்டேன். எடுக்கணுங்கிறதுனால தண்ணி மண்ணெல்லாம் நல்லா கடப்பறை போட்டு பேத்தாலும் வராது. நல்லா பிடிச்சி போய் கிடக்கு. எப்படி எடுக்கிறது தெரில, கடினமாக இருக்குது. ஒரு வழியாக எடுத்தாச்சுங்க. போராட்டப்பா, நல்லா அதான் வேறு பிடிச்சி போயிருக்கு. பாருங்க, எடுத்துட்டு என்னன்னு எனக்கே தெரியலைங்க. நோண்டி பார்த்தா தான் தெரியும். நோண்டிக்கிட்டு காட்டுறேன். இங்கே இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு ஒன்றத்தைங்கானா இது என்ன தெரியுது? நான் கஸ்தூரி மஞ்சள், இஞ்சி, மா இஞ்சின்னு நினச்சி வச்சேன். இவ்வளவு தூரம் வேறு தான் இருக்குது. இது என்னவாக தான் இருக்குன்னு பார்த்துருவோம். இந்த கத்திரி செடியை எடுத்துக்கிறோம். என்னன்றே தெரியல. பாருங்க, கத்திரியை மட்டும் எடுத்துட்டேன். என்னன்றே தெரியல, ஒரு கிழங்கையும் தெரியலை. பாருங்க, இப்படித்தான் எடுக்க முடிஞ்சு. வெள்ளையாக இருக்குது கிழங்கு. பார்ப்போம், கழுவி பார்ப்போம். கிழங்கெல்லாம் முத்தலை, பிஞ்சாக தான் இருக்குது. கஸ்தூரி மஞ்சள் மாதிரி தான் இருக்குது. பாருங்க, இதை அப்படியே வைக்க போகிறேங்க. இந்த காஞ்சதெல்லாம் எடுத்துட்டு, ஏன்னா முத்தலை கிழங்கு மணக்குது, கஸ்தூரி மஞ்சள் தான் மணக்குது. இங்கே பாருங்கள், காட்டுறேன், கழுவி காட்டுறேன். கழுவி வச்சுருக்கேன் பாதி பங்கு, அதையும் காட்டுறேன் பாருங்கள்.
இது கஸ்தூரி மஞ்சள், வெள்ளை கஸ்தூரி. இந்த முத்துனா மஞ்சளாக வரும். அதனால் அந்த பாதியை வைக்க போகிறேன். வச்சுட்டு இதுலேயும் வேறு இருந்தால் எடுத்து வைப்பேன், இல்லாட்டி அதை மட்டும் வச்சுருவேன். இங்கே பாருங்க, தெரியுதா? சீலை வேறு இங்கே பாருங்க, அந்த பாதியை வைக்க போகிறேன். சரி, இதை எடுத்த தொட்டியிலே வைக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் மண் கலவையெல்லாம் கலந்து நான் வைக்க போகிறேன். இந்த காஞ்சதெல்லாம் எடுத்துட்டு அதில் பாருங்க, பாலக்கு கத்திரிக்காய் இருந்துச்சு, இதை மட்டும் வைக்க போகிறேன். எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.